Hello everyone, welcome to Vinis vlogs.
சின்ன வலி தான் இருக்கும், அப்படியே பெரிய வலியெல்லாம் இருக்காது. ஆ, வலியே இருக்காதா? சரி.
இப்படி வலிக்காது, அழகாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறதையும் நம்பி நான் எடுத்த ஒரு முடிவு தான் மேல் காது குத்துறது. அப்படி நாங்கள் போன இடம் தான் பாடி சரவணா ஸ்டோர். நாங்களும் நல்லா கம்மல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு காது குத்த போகலான்னு. பட் ஆனால் போனதுக்கப்புறம் தான் ஒரே பயம் வந்துருச்சு, எப்படி இருக்குமோ, எவ்வளோ pain வரும் அப்படின்ட்டு. அதை என் ஃபேஸில் பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். ஆச்சாரியும் பெனில் மார்க்லாம் பண்ணிட்டு அப்படியே ஜாலியாக கதை பேசிக்கிட்டே அந்த மார்க் பண்ண இடத்துல நறுக்குன்னு ஒரு குத்துங்க. அப்பா, ஃபஸ்ட் டைம் காது குத்துனப்ப கூட இவ்வளோ pain இருக்காது போல். செம்ம வலி, ரொம்ப பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இந்த சோதனை பத்தாதுன்னு நான் கொடுத்த எக்ஸ்ப்ரெஷன்லாம் பார்த்து அழறன்ட்டு நம்ம யோவின் குட்டியும் பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டான். அந்த சவுண்டை கொஞ்சம் கேளுங்களேன்.
அவ்வளோதான் போ.
அப்புறம் இல்லைப்பா நான் அழலை, கண்ணு வேர்த்துச்சுன்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
A few inches later.
Final output பார்க்கும்போது தான் தெரியுது, கம்மலை வந்து லெஃப்ட் டு ரைட் அப்படின்னு மாற்றி நம்ம குத்திட்டோம் அப்படின்ட்டு. சரி ஓகே, 10 டேஸ் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
அன்னைக்கு எங்கள் டே இப்படி தான் போச்சு. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.